ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சத்துமாவு வச்சு ஒரு ஹெல்த்தியான biscuit எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். கஞ்சி காய்ச்சி கொடுத்தா குடிக்காதவங்க கூட இந்த biscuit செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த biscuit டை நாங்கள் வீட்டில் இருக்க ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். இது கூட முக்கால் கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இதை பொடிச்சு சேர்த்துருக்கேன். நீங்களும் இதே போல் பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சி வரணும். இப்போது இது கூட ஒரு சிட்டிகை உப்பு, கால் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அப்புறம் சலிச்சு வச்ச சத்து மாவு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சத்து மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாவு அந்த பட்டரோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு உதிரியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த மாதிரி வந்த உடனே இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து பிசைஞ்சுக்க போகிறோம். இது கொதித்து ஆற வச்ச பால். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவு சப்பாத்தி மாவு போல் இலக்கமாக இல்லாமல் பூரி மாவு போல் நல்லா கொஞ்சம் திக்காக பிசைஞ்சுக்கோங்க. மாவு பிசைஞ்ச உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் இது செட் ஆகட்டும். ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க. பட்டர் ஷீட்டில் நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்க மாவை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கையால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே இன்னொரு ஷீட் போட்டு திரட்டி வச்சு நல்லா திரட்டிக்கோங்க. இதில் எங்கேயும் மேடு பள்ளம் இல்லாமல் நல்லா ஃப்ளாட்டாக திரட்டிக்கோங்க. இது திரட்டின பிறகு இந்த ஷீட்டை ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போது உங்கள்கிட்ட கட்டர் இருந்ததுன்னா அதில் வச்சு கட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கட்டர் இல்லை, நான் இந்த மாதிரி வந்து கிண்ணம் வச்சு கட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட biscuit கட்டர் இருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பிஸ்கெட்டையும் கட் பண்ணிவிட்டு இதில் இருக்க எக்ஸஸான மாவெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த பிஸ்கெட்ஸை நம்ம வந்து கடாயிலே பேக் பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அடிகனமான கடாயாக இருந்தால் நல்லாயிருக்கும். கடாயில் இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் போட்டு அது மேலே கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க biscuit மாவை இதில் அடுக்கிக்கலாம். இது எல்லாத்தையும் அடுக்கின பிறகு இது மேலே உங்களுக்கு விருப்பமான டாப்பிங்ஸை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாக்கோ சிப்ஸ் சேர்த்துருக்கேன். நான் இப்போ ரீசெண்டாக தான் இந்த பிஸ்கெட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வரேன். அதனால் நான் சாக்கோ சிப்ஸ் போட்டு அவங்களுக்கு பழக்கப்படுத்துகிறேன். நீங்கள் இது மேலே டாப்பிங்ஸாக நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு உங்கள் வீட்டில் இருக்க அடுப்பை எந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வைக்க முடியுமோ அந்தளவு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான சத்துமாவு biscuit தயாரிடுச்சு. இந்த biscuit டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.